கொண்டு வா. வணக்கம் வணக்கம்ப்பா. பனை பொங்கலுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்க என்ன சொல்ல வரீங்க, எங்க இருந்து வரீங்க, உங்க பேரோட கொஞ்சம் அறிமுகப்படுத்தி சொல்லுங்கப்பா.
நான் இந்த திருமுல்லைவாயில் பகுதியில் இருக்கிறேன். எனக்கு வயசு ஒரு அறுபத்தஞ்சி வயசு. என் வயசில் நான்லாம் வந்து பனங்கிழங்கு பழ பழ பதநீர் குடிச்சு தான் வளர்ந்தோம். காலையில் வீட்டு வீட்டில் இட்லி சுற்றுவாங்க, தோசை சுட்டாங்கன்னா பதநீர் தான் எங்களுக்கு அது தொட்டுக்கையே போடுவாங்க. அப்படி தான் நாங்கள் இருந்தோம். இந்த பதநீர் முழுக்க முழுக்க அழிஞ்சு போச்சு. அதுக்கு யார் காரணம்னு சொன்னால் மக்கள் ஒரு புறமும் இருந்தாலும் அரசாங்கம் வந்து அதை கையில் எடுக்கணும். ஒன்றும் இல்லை, இப்போ பொங்கல் கிஃப்ட்டுன்னு பொங்கல் பொது தொகுப்புன்னு கொடுத்தாங்க. அதில் கூட ஒரு வெள்ளத்தை நாட்டு சர்க்கரையை கொடுக்க கூட முடியல அரசாங்கம். நம்மளுடைய நம்ம நம்ம தமிழ்நாட்டோட மரம் வந்து பனை மரம். எங்க இருக்குது பனை மரம்? எவ்வளவு கோர்ட்டில் கேஸ் போட்டோம், எவ்வளவு பண்ணியும் அந்த பனை மரத்தை காப்பாற்ற முடியல. இன்னைக்கு லட்சக்கணக்கான பனை மரங்களை நாங்கள் ஏரிக்கரை ஓரத்தில் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏரிக்கரை நிறைய நடந்துட்டு இருக்கோம். இங்கே புழல் ஏரியை சுற்றி உள்ள பகுதியெல்லாம், இந்த கிருஷ்ணா கால்வாய் வர்ற பகுதியெல்லாம் வேறொரு அமைப்போட குழலோசை என்ற ஒரு அமைப்போட சேர்ந்து, எக்ஸ்னோரா ஒரு அமைப்போட சேர்ந்து லட்சக்கணக்கான பனை விதைகளை வச்சுக்கிட்டு இருக்கோம். கடலோரத்திலிருந்து கன்னியாகுமரியிலேருந்து பூம்புகார் வரைக்கும் எல்லா கடலோர பகுதியிலையும் கோடிக்கணக்கான பனை விதைகளை போட்டுக்கிட்டு இருக்கோம். அரசாங்கம் ஒரு புறம் முயற்சி எடுத்தாலும் மக்கள் நாங்களும் முயற்சி பண்றோம். முக்கியமாக சொல்ல போனால் பனையை காப்பாற்ற வேண்டியது பொதுமக்களை நம்மளுடைய கடமையா இருந்தாலும் அரசாங்கம் இதுக்கு ஊற்றுதுணையா இருக்கணும். இந்த பொங்கலுக்கு ஏன் சீனி கொடுத்தீங்க? நான் கேட்பேன், சீனி ஏன் கொடுத்தீங்க? நீங்க கொடுக்குற அந்த பொங்கலுக்கு சீனியை வாங்கியா நாங்கள் சாப்பிடணும். அது முழுக்க முழுக்க உடல் நலத்துக்கு கேடானது. கேடானதை நீங்க செய்யறீங்க. பொங்கல் கிஃப்ட்ன்ற முறையில் கொடுக்குறீங்க. வெல்லம் கொடுங்க, வெள்ளத்துல சமைக்கணும், வெள்ளத்துல தான் சாப்பிடணும். நான் வெள்ளை சர்க்கரை சாப்பிட்டு சீனி சர்க்கரை சாப்பிட்டதுதான் நம்ம உலகமே, நம்ம இளமையே அழிஞ்சு போச்சு. இன்னைக்கு ஒரு குழந்தை பிறப்பு இல்லாம போனதுக்கு காரணமே இந்த வெள்ளை சக்கரை தான். இதை யார் கட்டுப்படுத்துறது? வெள்ளை சக்கரை என்ன ஒரு சாதாரண ஒரு கம்பெனிக்காரனை பண்றான், ஒரு பெரிய கார்பரேட் பண்றான். சாதாரண கூலி தொழிலாளி விவசாயி பண்றதுதான் நாட்டு சர்க்கரையும் பண வெல்லமும். அதை முழுக்க முழுக்க அழிச்சிட்டீங்க, விவசாயத்தை அழிச்சிட்டீங்க. இது வந்து உண்மையாக கண்டிக்கக்கூடியது. அடுத்த முறையாவது பொங்கலுக்கு தயவு செய்து அரசாங்கம் நாட்டு சர்க்கரையும் பனை வெல்லத்தையும் கொடுத்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். போதுங்களா?
ஆ, thank you.